விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு தண்டபாணி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார் வணக்கம், முல்லைப்பூ செடியில் வெள்ளை குருடு அல்லது அம்மை நோய் உள்ளது, இதனால் பூ கட்டைப்பூவாக உள்ளது, இதற்கு என்ன மருந்து அடிக்கலாம் சார்? இதன் பாதிப்பு அதிகமாக உள்ளது, எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக இந்த முல்லைப்பூச்செடி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து தேவையான வருமானங்களை கிராம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ வந்து ஒரு குறைந்த செலவில் நமக்கு ஒரு ரெகுலரான ஒரு வருமானம் தரக்கூடிய, ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். முல்லைப்பூ வந்து கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருவண்ணாமலை மாவட்டம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு மூணு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் ஏழு சென்ட் வரைக்கும் முல்லைப்பூ அவங்களுடைய தோட்டத்தில் வச்சுருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம பூ பறித்து கொண்டு போய் அந்த பூக்கடையில் போட்டுட்டா அவங்களுக்கு தேவையான அன்றாட செலவுக்கு தேவையான வருமானம் அந்த முல்லைப்பூ மூலமாக வந்துடும். மேலும் வந்து மல்லியோட கம்பேர் பண்ணும்போது முல்லைப்பூ செடி வந்து மெயின்டெனன்ஸ் மிக மிக குறைவு. அதிக அளவு உரம் போட வேண்டிய தேவைகள் இல்லை, அதிக அளவு மருந்தடிக்க வேண்டிய தேவைகள் இல்லை. உதாரணமாக மல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிக்கு நீங்கள் பதினைந்து இருபது நாட்களுக்கு ஒரு முறை உரம் போடணும். அது மாதிரி வந்து வாரம் இரண்டு முறை கூட மருந்தடிக்க வேண்டிய தேவை வரலாம் மல்லியை பொறுத்த வரைக்கும். ஆனால் பூ வந்து திடீர்னு வந்து நிறைய வரும், திடீர்னு உடனே இம்மிடியட்டாக அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து மல்லியில் இருக்குது. இதுவே முல்லை அப்படின்னு எடுத்திங்கன்னா இது வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. குறிப்பாக வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை மருந்து அடித்தா கூட போதும். சில நேரம் மருந்து அடிக்க வேண்டிய தேவைகள் கூட ஏற்படுவதே இல்லை. பூ வந்து அருமையாக வரும். அது மாதிரி குறைந்த அளவு உரம் போட்டாலே போதுமானது. இந்த மாதிரி வந்து முல்லையில் மல்லி கூட கம்பேர் பண்ணும்போது முல்லையில் வந்து நமக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் மல்லியை காட்டிலும் விலை வந்து சற்று குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பூ குறையாமல் வரும். நம்ம வந்து ஒரு சராசரியான பராமரிப்பு, லேசான ஒரு பராமரிப்பு பார்த்தா கூட போதும். குறைந்த அளவு உரம் மற்றும் வந்து குறைந்த அளவு மருந்தடித்தாலே போதுமானது. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியது இந்த முல்லை. ஆனால் அப்படி இருந்தாலும் இதில் வந்து மேஜராக வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மை நோய் போன்று வரக்கூடியது. இந்த அம்மை நோய் போன்று வரக்கூடியது வந்து இலை முடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலைகள்லாம் வந்து கொப்பளம் கொப்பளமாக வெள்ளையாக வந்து வந்துடும். அந்த வெள்ளை கொப்பளம் போன்ற இலைகள் மாறும். வரக்கூடிய துளிர்கள் அந்த மாதிரியே வரும். இதன் காரணத்தால் வந்து வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து சிறுசாக வரும், பூ வர்றது குறைந்து விடும், பூ வர்றது குறைந்து விடும். அதை மாதிரி இதன் காரணமாகவே அந்த வரக்கூடிய பூக்களுமே மிகவும் வந்து சின்னதாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அந்த நோயினுடைய பாதிப்பு இருக்கிறதுனால அந்த இலைகள் வந்து முழுமையாக ஃபங்க்ஷன் ஆகாமல் அதன் காரணமாக பூக்கள் வந்து சிறுத்து விடக்கூடிய அல்லது அளவுகள் குறையக்கூடிய அல்லது பூக்கள் பூக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா முல்லையிலுமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். எல்லா முல்லை செடியிலுமே இந்த பிரச்சனை வந்து வரும். இதை வந்து சரி செய்வது மிகவும் எளிமை, எளிதாக சரி செய்து விடலாம். இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக இது வந்து எப்போ அதிகமாகனா பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து அதிகமாகுது இல்லையா, ஹீட் வந்து அதிகமான ஜென்ரேஷன், அந்த ஹீட் வந்து அதிகமாக ஜென்ரேட் ஆகக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பாக வந்து நல்ல அதிகமான வெயில் காலம், அதே நேரத்தில் வந்து மேகங்கள் வந்து மூடியது போன்று மேகங்கள் மூடிக்கொண்டு வானம் வந்து மேகமூட்டமாக காணப்படக்கூடிய காலத்தில் வந்து ஹீட் வந்து நமக்கு அதிகமாக ஃபீல் ஆகும். இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த த்ரிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வால்பேன் அல்லது இலைப்பேன் வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து பெருகும், எண்ணிக்கையில் வந்து அதிகமாக வந்து மல்டிப்ளை ஆகும். இனப்பெருக்கம் அதிகமாக செய்கிறதுனால வந்து அது அந்த டைமில் வந்து அதுக்கு உகந்த ஒரு சூழ்நிலை, இனப்பெருக்கத்துக்கு உகந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வால்பேனுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இதன் காரணமாக வந்து இந்த இலை முடக்கு வந்து ஏற்படும். இது வந்து பரப்பக்கூடியது இந்த வந்து த்ரிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது ஒரு இது வந்து இந்த நோய் வந்து வர்றதுனால வந்து இலைகள் வந்து முடக்கியது போன்று அல்லது வந்து வெள்ளை அம்மை நோய் மாதிரி கொப்பளம் கொப்பளமாக வந்து வெள்ளை கலரில் வந்து வந்திருக்கும், வெள்ளை நிறத்தில். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நிறைய மருந்துகள் இருக்குது. இந்த சரி செய்கிறதுக்கு நம்ம வந்து முக்கியமாக வந்து சாறு உறிஞ்சக்கூடிய இந்த த்ரிப்ஸ் வகை பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளை வந்து பயன்படுத்தலாம். முதலாவதில் வந்து இதில் வந்து பெஸ்ட்டாக வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியது, ஒவ்வொரு முறையும் நீங்கள் மருந்து அடிக்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் வெட்டபிள் சல்ஃபர். இந்த சல்ஃபர் மில்ஸ் கம்பெனியில் வந்து கொசாவெட் சல்ஃபருங்கிற பேரில் வருது. வெட்டபிள் சல்ஃபர்னு சொல்லக்கூடிய பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் இந்த சல்ஃபரை வந்து எடுத்து இது கூட வந்து டைஃபென்தியூரான் டை டைஃபென்தியூரான் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், ஒரு டேங்க் வந்து டைஃபென்தியூரான் இருபத்தஞ்சி கிராம், வெட்டபிள் சல்ஃபர் ஐம்பது கிராம். இதை வந்து ஸ்ப்ரேயாக வந்து நம்ம கொடுக்கலாம். இதன் மூலமாக இந்த முடக்கு வந்து மிக எளிமையாக சரியாகும். அந்த அந்த வெள்ளை அம்மை நோய் வந்து விரைவாக சரியாகும். அல்லது உங்களுக்கு டைஃபென்தியூரான் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி மோனோகுரோட்டாஃபாஸ், பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி மோனோகுரோட்டாஃபாஸ், அது கூட வந்து ஐம்பது கிராம் சல்ஃபர், இந்த வெட்டபிள் சல்ஃபர் இதை கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து தயாமெத்தாக்சோன்னு சொல்லக்கூடிய மருந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம், அது மாதிரி அது கூட வந்து ஒரு ஐம்பது கிராம் வெட்டபிள் சல்ஃபர் அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு மிக விரைவாக இந்த இதுலேருந்து ரெக்கவர் ஆகிரும். இன்னும் வந்து இந்த நோயினுடைய தீவிரம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணால் குறைந்தது நாலு டு ஐந்து நாள் இடைவெளியில் நீங்கள் மருந்தை வந்து திரும்பவும் ரிப்பீட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா அது எப்போவுமே கிடையாது. அந்த கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு பாதகமான சூழ்நிலை, அதாவது குறிப்பாக சொன்ன மாதிரி ஹீட் வந்து அதிகமாக ஜென்ரேட் ஆகிற மாதிரி இருக்குது, அதிகமான வெப்பம் போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு உணர முடியுது. அது மாதிரி வந்து வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுது, அதே நேரத்தில் வந்து அதிகமான வெயிலாகவும் இருக்குது. அந்த மாதிரியான காலகட்டங்கள்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி வந்து அப்போ வந்து இலைகளை பார்த்திங்கன்னா அதிக அளவில் முடக்கு வர வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான காலகட்டங்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிக்கடி வந்து இதை ரிப்பீட் பண்ண வேண்டியது இருக்கும். அல்லது இந்த டைஃபென்துரான் கொடுக்கலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து தயாமெத்தாக்சோம் கொடுக்கலாம், அல்லது மோனோகுரோட்டாபாஸ் கொடுக்கலாம். இது கூட ஐம்பது கிராம் சல்ஃபர் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது நல்லாயிருக்கும். அப்படி கொடுக்கும்போது வந்து இது கொடுத்ததுக்கு அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் ஏதாவது ஒரு வளர்ச்சி மருந்து அல்லது டானிக், ஒரு மல்டிவிட்டமின் டானிக் அல்லது அந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து அந்த இலைகள் வந்து மிக விரைவாக ரெக்கவரியாக வரும். அதே மாதிரி வந்து மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது கிராம் மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் கொடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு சாரஞ்சக்கூடிய பூச்சி மருந்து, உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா பைஃபென்த்ரின் கொடுக்கலாம். பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி மில்லி பைஃபென்த்ரின், அல்லது அஸ்டமா பிரிட் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபது கிராம் அஸ்டமா பிரிட் அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கும்போது மிக விரைவாக இது ரெக்கவர் ஆகும். அல்லது இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா அசிஃபேட் ப்ளஸ் இமிடாகுளோபிரிட் பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி கிராம் அசிஃபேட் ப்ளஸ் இமிடாகுளோபிரிட், அது கூட சல்ஃபர்.
பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி கிராம் அசிபேட், அது கூட சல்ஃபர், அல்லது பத்து லிட்டர் தண்ணிக்கு பதினஞ்சு மில்லி இமிடாக்ளோபிரிட், பத்து லிட்டர் தண்ணிக்கு பதினஞ்சு மில்லி இமிடாக்ளோபிரிட், அது கூட சல்ஃபர் ஒரு ஐம்பது கிராம், இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே ரெக்கவர் ஆகும் ரெக்கவர் ஆகும். அது மாதிரி இதுக்கு வந்து பெஸ்ட்டான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முக்கியமாக பொதுவாக இந்த ரெக்கவர் ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைஃபென்தியூரான் ப்ளஸ் சல்ஃபர் நல்லாவே இருக்கும். அதுக்கடுத்து மோனோகுரோட்டோபாஸ் ப்ளஸ் சல்ஃபர் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி மருந்து கூட நல்லாவே உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து இது கொடுக்கும்போது வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா மட்டும் அடிக்கடி கொடுங்க. அதாவது ஒரு நாலஞ்சு நாள் இடைவெளியில் அல்லது ஒரு வார இடைவெளியில் வந்து நீங்கள் திரும்பவும் கொடுக்குறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கண்ட்ரோல் வந்து கிடைக்கும். அல்லது இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா குயினோல் பாஸ் ஐம்பது மில்லி, அது கூட வந்து சல்ஃபர் ஒரு ஐம்பது கிராம் அந்த மாதிரி கொடுக்கலாம். ப்ளஸ் அது கொடுத்ததுலேருந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மல்டி விட்டமின் அல்லது மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் கொடுக்குறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். நம்ம குறைந்த பூக்களை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பூவினுடைய சைஸ் வந்து பெருசாக வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து கேட்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய வந்து நிறைய புதிய புதிய மருந்துகள், நிறைய தெரியாத மருந்துகள்லாம் சொல்கிறீங்க, அல்லது புது டெக் டெக்னிக்கல் புது மாலிகுல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து எங்களூர் கடைகளில் கொடுக்குறது இல்லை. ஸோ இதை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மருந்து தேவை இருக்கிறவங்க மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. அது மாதிரி இன்னும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான புதிய தகவல்கள், விவசாயம் சார்ந்த தகவல் தான் நம்ம சேனலில் கம்ப்ளீட்டாக எக்ஸ்க்ளூசிவாக வந்து இது மட்டும் தான் போடுறோம். விவசாயம் சார்ந்த தகவல்கள், புதிய தொழில்நுட்பங்கள், குறைந்த செலவில் அதிகமாக சொல்லக்கூடிய தொழில்நுட்பங்கள், புதிய மருந்துகள் மற்றும் உர அளவுகள், உரத்தில் உள்ள சத்துக்கள், எந்த காலகட்டத்தில் எந்த உரங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். ஸோ இது மாதிரியான தகவல்கள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களை போன்ற இன்னும் நிறைய விவசாயிகள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைய வேண்டும்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.